அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு இந்த பங்குனி மாதம், விளம்பி வருஷம் பங்குனி மாதம்னு சொல்லக்கூடிய இந்த மாதமானது உங்களுடைய மாதம். மீனராசியினுடைய மாதம் பங்குனி மாதம். பங்குனின்னா பல்குனின்னு சொல்லக்கூடியது. இந்த பங்குனி மாதத்தில் சிறப்புன்னு எடுத்தாக மீனராசிக்கு ஒன்றும் பெரிய மாற்றங்கள்லாம் கிடையாது. சூரியன் உங்கள் ராசிக்கு வருது. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு கேந்திரத்தில் வருது. அவர் எவ்வளோ நாளாக 9ல் என்ன பண்ணாரோ அதை விட கொஞ்சம் ஒரு 10% கூடுதலான பலனை உங்களுக்கு கொடுக்குறார். ஏன்னா அவருடைய பார்வை முக்கியமானது. உங்கள் ராசிக்கு அவருடைய பார்வை முக்கியமானது. 4ஆம் இடத்தை பார்க்குறார். குருவனுடைய பார்வை 5ஆம் இடம், 5ஆம் பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த பார்வைப்பட்ட இடமெல்லாம் உங்களுடைய அந்த இடமெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ 5ஆம் பார்வைன்னா எப்படியே உங்களுடைய குடும்பத்தை பார்க்குறதுனால குடும்பத்துக்கு மேம்பாடு உண்டு. அதில் மாற்றங்கள்லாம் கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய மேம்பாடு உள்ள குடும்பங்களுக்கு இன்னும் மேம்பாடு இருக்கும். 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போது மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமணத்துக்கு உண்டான காலகட்டமாக வச்சுக்கலாம். அது ஒரு யோகத்தையும் கொடுக்கும். 9ஆம் பார்வையாக பார்க்கக்கூடியது லாபஸ்தானத்தை பார்க்குறதுனால லாபஸ்தானமும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சுகஸ்தானமும் வலுப்படுது. குருவினுடைய பலன் உங்களுக்கு நல்லதே இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு கிட்டே இருந்து வந்து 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 உங்கள் ராசிக்கெல்லாம் வந்து சேரும்பொழுது சுக்கிரன் உங்களுக்கு கெடுதல் வேணாம். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் உச்சஸ்தானாதிபதி. அவரும் உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். அதுவும் உங்களுக்கு நல்லது பண்ணுறார். ஆக மீனராசிக்கு நல்ல பலன்னு சொல்லி குரு பயிற்சியிலேருந்து ராகு கேது பயிற்சியிலேருந்து எல்லாமே நல்ல பலன்னு சொல்லிட்டோம். அதுலேயே எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நான் ஒன்றுமே சொல்ல முடியாது. அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில வினைகள், விதிகள் அப்படின்னு நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். உத்தியோகம் இல்லாத இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக இது வரைக்கும் கிடைக்கலன்னா கூட இப்போ கிடைக்கும். வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகமானது கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு, எல்லா பரீட்சை எழுதுறவங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய ரிசல்ட்டெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும். இந்த ராகு நாளில் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கீழே கொண்டு போகாது.
மேலே எடுத்துகிட்டு போகிறதோ இல்லையோ கீழே கொண்டு போகாது, சமசப்தமாக வச்சுக்கும். ஏழாம் இடத்துல வந்து பார்வையானது அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி உச்ச புதன் வந்து உங்கள் ராசிக்கிட்ட வரும்போதும் உங்கள் ராசியுடைய இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கும்போதும் உங்களுடைய புத்திசாலம் இதை செஞ்சால் இது இப்படி நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பிச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சில பல பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்தில் தீரும். அதாவது இதுக்கு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க, சதமானம் பவது சதாயத் புருஷதேந்திரிய ஆயுஷ் சேவேந்திரியே பிரதிஷ்டதி. இது மந்திரத்துக்கு உண்டான அர்த்தங்கள் என்னமோ இல்லையோ அந்த மந்திரத்துக்கு உண்டான ராசி நீங்கள் தான் அப்படின்னு வச்சுக்கலாம் இந்த மாதத்துக்கு. இந்த ராசிக்கு நீங்கள் இன்னும் உங்களுக்கு ஏதாவது நல்லதெல்லாம் நடக்கணுன்னா கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் உங்களுக்கு எல்லா வரத்தையும் கொடுப்பார், எல்லா நல்லதும் நடக்கிறதுக்கு உண்டு. ஏன்னா 10ல் இருக்கக்கூடிய சனி, அந்த இடத்துக்கு வரக்கூடிய குரு, அந்த இடத்துலேருந்து இப்போ மாறி இருக்கக்கூடிய உங்களுக்கு புதன் சுக்கிரன், உங்கள் ராசியிலேயே வந்து உட்காரக்கூடிய சூரியன், இது எல்லாமே ஒரு சேர உங்களுக்கு நல்லது பண்ணும். வெளிநாடு உத்தியோகம் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல அதிகமாக படித்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக எல்லா எலிஜிபிலிட்டியும் இருக்குது, கேட்கக்கூடிய தகுதி எல்லாம் எனக்கு இருக்குன்றவங்க இவ்வளோ நாளாக கட்டப்பட்டு எனக்கு எதுவுமே கிடைக்கலேன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி எடுக்காமல் எதுவும் கிடைக்காது. 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் முயன்றிருந்தால், முயற்சி செஞ்சுருந்தால் இந்த மாதம் கைகூடும். இந்த பணம் ஏதாவது உங்களுக்கு யாராவது நீங்கள் கொடுத்து ஏதாவது ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை திரும்ப வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஃபைனான்ஸு சம்மந்தப்பட்டது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மீனராசிக்கு ஃபைனான்ஸுக்கும் கொஞ்சம் எத்துவராத சமாச்சாரம். தயவு செஞ்சு மீனராசியில் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க மீனராசிக்காரங்க இருந்தால் நீங்கள் வேறு யாராவது அதில் அட்மினிஸ்ட்ரேஷனாக வச்சு நீங்கள் செய்யுங்க. பணம் உங்களுதாக இருக்கலாம், ஆனால் அதை செயல்பாடுகளை வேறு ஒருத்தரை வச்சு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்யாதீங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை நீங்களே வச்சுங்க. நீங்கள் அதை வந்து அதில் வருமானத்தை எதிர்பார்க்காதீங்க. இந்த லேவாதேவி பண்ணி வட்டி வாங்கி லேவாதேவி பண்ணி அடுத்தவர்களுக்கு கொடுத்தா உபயோகமாக இருக்கும் அப்படின்லாம் கூட நினச்சி நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பொதுவாக அடுத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இருந்தாங்க, நான் உங்களை தப்பாலாம் சொல்லலை, ஆனால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அந்த கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வராது. அதாவது ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வராது. கொஞ்சமாக கொடுப்பீங்க, உதவியெல்லாம் பண்ணுவீங்க. அந்த உதவிக்கெல்லாம் நான் வந்து உதவியெல்லாம் பண்ண மாட்டீங்கலாம் சொல்லலை. அதாவது பணம் கைமாற்று கொடுத்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஆனால் கொடுத்தா இந்த மாதிரி இவ்வளோ பணம் கொடுத்தா இது இப்படி பெருகும், இப்படி பண்ணலாம், அந்த வியாபாரத்தில் இப்படி இவங்களை நம்பி போடலாம் அப்படின்லாம் தயவு செஞ்சு நீங்கள் போட மாட்டீங்க. அப்படி போடவும் போடாதீங்க. அது உங்களுக்கு ஒத்து வராத சூழ்நிலை அப்படிங்கிறது கணக்கு. அதனால் நீங்கள் அதெல்லாம் இது பண்ணுங்க. அதே போல் இந்த ஹோட்டல் தொழில்னு சொல்லக்கூடிய உணவகங்கள்லாமும் கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகாது. அதையே செய்யக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருக்கும்.
புதுசாக தொழில் ஏதாவது நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா மீனராசிக்காரங்க கண்டிப்பாக புதுசாக தொழில் தொடங்குங்க. ஜாதகத்தில் உங்களுக்கு வலுவாக இருக்கணும். இந்த ஹோட்டல் வேண்டாம், இந்த நகைக்கடை வேண்டாம், இந்த ஃபைனான்ஸ் வேண்டான்னு சொன்னால் உத்தரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு அந்த சனி எங்கே உட்காந்துருக்கு, உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் எங்கே உட்காந்துருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து அந்த தொழிலெலாம் செய்யலாம். புரட்டாதி நட்சத்திரம்னா கண்டிப்பாக நீங்கள் உத்தியோகத்துக்கு போகிறது தான் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். மீனராசியில் நீங்கள் உத்தியோகத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வாழ்க்கையில் எந்த சிரமமே இருக்காது. அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஆசிரியர் உத்தியோகம் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லது. இந்த ரேவதி நட்சத்திரமும் அதே மாதிரி தான், ஆசிரியர் உத்தியோகமும் சரி. ஏன்னா கணக்கு போடுறது, கணக்கில் நீங்கள்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு சிறந்த ஒரு நிபுணராக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. தொழிலில் இறங்காதீங்க அதிகமாக. தொழில் இல்லைன்னா நீங்கள் யாருக்கும் ஆலோசனை சொல்லாதீங்க. நீங்கள் அந்த இடத்துல ஒரு மேனேஜர் ஆயிருங்க, இல்லை ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனாக இருங்க. நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லாதீர்கள், அது உங்களுடைய பலத்தை குறைக்கும். கணவன் மனைவி உறவு மீனராசிக்கு நல்லாவே இருக்குது. அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழிபடுங்க. இந்த வருஷத்துக்குள்ளே அதை தீர்த்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழிபடுங்க. திருமணம் கைகூடும். திருமணம் மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 29 வயசு 31 வயசுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் கூட அவங்களுக்கெல்லாம் கூட திருமணத்துக்கு உண்டான காலகட்டம், பெண் கிடைக்கக்கூடிய காலகட்டம், மாப்பிள்ளை கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமணம் இது வரைக்கும் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தவங்க கூட திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லக்கூடிய நேரம் வரும். குழந்தை பாக்கியமானது கண்டிப்பாக புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். இன்னும் வரக்கூடிய மாதங்கள்லையும் அதுக்குண்டான பலன்லாம் இருக்குது. வீடு, மனை, நிலம், போக்குவரத்து வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை கட்டுறதுக்கு உண்டான முயற்சிகளை வரும் மாத காலங்களில் நீங்கள் செய்யலாம். இது வரைக்கும் சும்மா போட்டிருந்தீங்கன்னா, இல்லை வாங்கலைன்னா கடன் வாங்கியாவது நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். படிப்பில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் படிப்பில் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எந்த படிப்பில் இருக்கிறவங்களுக்கும் படிப்பு சிறப்பாக இருக்கும். பரீட்சையெல்லாம் எழுதுறதெல்லாம் நல்ல முறையில் எழுதலாம், கண்டிப்பாக எழுதலாம். இந்த படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மீனராசிக்கு எந்த கடவுளை இந்த மாதம் வணங்கலாம் படிப்புக்குன்னா, நேராக மதுரை போங்க, மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த படிப்புக்கு அந்த மீனாட்சி அம்பிகை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு உதவி செய்வாள் அப்படின்னு சொல்லிட்டு மீனராசிக்காரங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க ஆண்டவனை வேண்டிக் கொண்டு வாழ்க வளர்க.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.